வணக்கம். இன்று சஷ்டாங்க ராசியான மிதுன ராசிக்கும் மகர ராசிக்கும் December மாதம் கிரக நிலைகள் எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். குரோதி வருடம் கார்த்திகை பதினாறாம் நாள் இன்று பிரதமை திதி, மரண யோகம். பகல் மூன்று இருபத்தி மூன்று வரை அனுசம் நட்சத்திரம், அதன் பிறகு கேட்டை. மேசராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் விருச்சிக ராசியில் பிறப்ப பிறப்பவர்களாக இருப்பார்கள். தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள்: கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, விருச்சகத்தில் சூரியன் சூரியன் சந்திரன், புதன், குரு பார்வை பெறுகிறார்கள். அடுத்து சுக்கிரன் தனுசு ராசியில், சனி பகவான் கும்பத்தில், ராகு மீனராசியில். இது தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். சஷ்டாங்க ராசி திறமைசாலியார், அறிவாளியார் அப்படின்னு இந்த இரு இரு ராசிகளையும் சரியாக கணக்கிட முடியாது. இயற்கையிலே பிறவியிலேயே அறிவாளி மிதுன ராசி நேயர்கள். மகர ராசி நேயர்கள் திறமைசாலிகள். ஒரு நிறுவனத்தை ஆயிரம் பேர் இருந்தாலும் அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லுவாங்க இல்லையா, நிர்வாக திறமை அதிகம் இருக்கும். தொழில் திறமை, அதாவது தொழில் பணி செய்யும் இடத்தில் அந்த மெயின்டெனன்ஸ் மெயின்டெனன்ஸ் கெப்பாசிட்டி அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தைரியமானவர்களாக இருப்பார்கள், அதிகாரம் செய்பவர்களாக இருப்பார்கள். அட அடுத்தவர்களை அடிபணியாதவர்களை அடக்கி வைக்கவும் அவர்களுக்கு அவர்களால் முடியும். மிதுனராசினியர்கள் நிறைய பேசுவார்கள், கல்வியில் சிறந்தவர்கள். கதை எழுதுவதில், கவிதை அல்லது கலை சம்பந்தமான நடனம், திரை சினிமா திரையில் இருந்தால் அதில் அவர்களுக்கு அவர்களுக்கென்று ஒரு தனி பாணி, நிறைய உலக அனுபவங்களை இயற்கையிலேயே கற்றறிந்தவர்கள் அவர்கள். அவர்கள் ஈஸியாக வந்துடும். ஒரு படிப்பு பார்த்தீங்கன்னா ஒரே சப்ஜெக்டை வந்து இவங்க படிக்கிறத விட இந்த மிதுனராசினியர்களுக்கு வந்து உடனே மூளையில் அப்சர்வ் ஆகிடும். எனக்கு தெரிந்த ஒரு ஒரு தாயார் வந்து அவங்களுடைய மகனும் மிதுன ராசி. சார் நானும் மிதுன ராசி, நான் வந்து மிருகசீர்ஷ நட்சத்திரம், என் மகன் வந்து புனர்பூச நட்சத்திரம். எப்போ பார்த்தாலும் பேசிகிட்டே இருக்கான் சார், பேசினா எரிச்சலாக இருக்குது, பேச்சிலேயே பிரச்சனை வருது சார். இப்போது விரயஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். பொறுமை அவசியம். அறிவாளி திறமசாலி என்று பார்த்தீங்கன்னா இரண்டு ராசிகளிலும் அறிவாளிகள் திறமைசாலிகள் நிச்சயம் உள்ளார்கள். ஆனால் இந்த நேரம் சுயஜாதகம் பாதிக்கும் பொழுது எத்தனை அறிவு ஆற்றல் இருந்தாலும் திறமைசாலியாக திறமைசாலி புத்திசாலியாக இருந்தாலும் அவர்களால் அந்த கிரகங்கள் கொடுக்கும் கஷ்டங்களை தடுக்க இயலாது. எல்லாமே செய்ய முடியும், எல்லாமே அதை வந்து சரி செய்ய முடியும் அப்படின்ற இந்த இந்த ஒரு பிரச்சனைக்கு இதுதான் தீர்வு என்று அவர்களுக்கு தெரியும். ஆனால் அதை செயல்படுத்த முடியாத சூழ்நிலையை கிரகங்கள் உருவாக்கும். இப்போ மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா இரண்டாம் வீட்டில் சனி பகவான், மூன்றில் ராகு. நிறைய அதாவது குரு பார்வை பெற்று கொண்டிருக்கிறது. மகர ராசி நேயர்களுக்கு குரு பார்வை உள்ளதால் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும், பதவி உயர்வு உண்டாகும், சம்பள உயர்வு உண்டாகும். பதினோராம் இடத்தில் சூரியனும் புதனும் சந்திரனும் ஒன்றாக இணைந்திருப்பதால், அதாவது ஆறு ஏழு எட்டு மகர ராசிக்கு இந்த தொடர்ச்சியாக இந்த அதாவது எட்டாம் இடம் சூரிய பகவான் சிம்ம ராசி மகர ராசிக்கு இருந்தாலும் தந்தை மூலமாக நிறைய நன்மைகள் ஏற்படும். குரு பார்ப்பு பார்க்கும் பொழுது அந்த கிரகங்கள் நிறைய நன்மைகளை செய்யும் கிரகங்களாக, தீமை செய்யும் கிரக கிரகங்களாக இருந்தாலும் நன்மை செய்யும் திடீர் அதிர்ஷ்டம் என்று சொல்வார்கள் இல்லை, அதெல்லாம் ஏற்படும். நீங்கள் டிரான்ஸ்ஃபருக்கு நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா அந்த டிரான்ஸ்ஃபர், அதாவது மனைவி ஒரு ஒரு புறம் கணவன் ஒரு புறம் பணி செய்யும் பொழுது ஒரே இடத்தில் வேலைக்கு ஒரே இடத்தில் வேலை செய்ய வேண்டும் என்று நீங்கள் இதுக்கு முன்னாடி கொடுத்துருப்பீங்க. அதெல்லாம் இப்போ சாங்ஷன் ஆகும். திருமண பாக்கியம் உண்டாகும். மறுமண திருமண வாழ்க்கையில் தோற்று போய் மறுமணத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு குரு பார்வை உள்ளதால் மறுமணம் நல்ல வாழ்க்கை அமையக்கூடிய நல்ல நேரம் இது. மகர ராசியை பொறுத்த மட்டில் நாம் அதாவது பதினோராம் வீட்டில் எந்த கிரகம் வந்தாலும் அது நிறைய நன்மைகளை செய்யும். அது வந்து அதோட அந்த ஜோதிட சாஸ்திர விதி. பதினோராம் வீட்டில் பார்த்தீங்கன்னா தந்தை கிரகம் வந்துள்ளது, கல்விக்குண்டான கிரகம். அதாவது மிதுன ராசிக்காரர்களுக்கும் மகர ராசிக்காரர்களுக்கும் பார்த்தீங்கன்னா எதிரும் புதிருமாக அவர்கள் வாழ்க்கையில் சில விஷயங்களில் இருப்பார்கள், சில விஷயங்களில் ஒத்து போவார்கள். அவர்களுக்கு நல்ல தசா நடக்கும் பொழுது, நல்ல தசா புத்தி நடக்கும் பொழுது அவர்கள் ஒத்து போவார்கள். நேரம் சரி. இப்போ விரைய குரு மிதுனராசிக்கு விரைய குரு மிதுனராசிக்கு விரைய குரு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிந்தவரை மிதுன ராசியில் ஒரு முப்பது சதவீதம் பேர்கள் வெற்றி பெற்றவர்களாக இருப்பார்கள். எழுபது சதவீதம் பேர்கள் நிறைய கடன் தொல்லைகள், நிம்மதி இல்லாமல் குடும்பத்தில் குடும்ப உறவுகள் மூலமாக பிரச்சனைகள், சக நண்பர்கள் மூலமாக துரோகங்கள், ஏமாற்றும் நபர்களை சந்திப்பது, அடுத்து சூழ்ச்சி செய்பவர்களை சந்திப்பது, காதலில் வந்து தோல்வி, அது நிறைய சர்ச்சையாக இருப்பது, இது போன்ற விஷயங்களை எல்லாம் கடந்து கொண்டிருப்பார்கள். ஃபைனான்சியலாக நிறைய பாதிக்கப்பட்டிருக்கும். தொழில், வியாபாரம் இதெல்லாம் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கும் எழுபது சதவீதம் பேர்களுக்கு. இந்த டிசம்பர் மாதம் இப்போ இருக்கக்கூடிய கிரக கிரக சுழல்கள் மூன்றாம் இடமா நான்காம் இடமான சுகஸ்தானத்தின் மீது குரு பார்வை. மிதுன ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தின் மீது தாயார் மூலம் உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகள் தீரும். அல்லது அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா அந்த உடல்நலம் சரியாகும். தாயின் அரவணைப்பு இப்பொழுது கிடைக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு இருப்பாங்க, வேலைக்காக இங்கே பிரிஞ்சிருப்பாங்க. அவங்கெல்லாம் இப்போ ஒன்றா சேரக்கூடிய நல்ல ஒரு சூழல் இது. விரய குரு, வீண் விரயம், மருத்துவ செலவுக்காக விரயம், எவ்வளவு சம்பாதிச்சாலும் பணம் நிற்க மாட்டேங்குது, பணம் செலவாயிண்டே இருக்கு. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை நீங்கள் வழிபடுங்கள். மிதுன ராசிக்கு ஏழாம் இடத்தில் சுக்கிர பகவான் அமர்ந்து கொண்டு சப்தம பார்வையாக மிதுன ராசியை பார்ப்பதால் திருமணமாகாதவர்களுக்கு, ஏன்னா கலத்தரக்காரகன் சுக்கிர பகவான், அந்த கலத்தரக்காரகன் அவரே பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. உங்களுக்கு உங்கள் ராசிக்கு ஒரே ஸ்தானாதிபதி அவரே தான். அவரோட பார்வை உங்கள் ராசியின் மீது விழுவதால் திடீர் நல்ல திருப்பங்கள் உங்கள் வாழ்வில் ஏற்படும். கணவன் மனைவன் கணவன் மனைவி பிரிந்திருந்தால் அவர்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு. வழக்குகள் ஏதாவது இருந்தால் தனஸ்தானத்தில் மிதுன ராசியில் தனஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் நீச்சம் பெற்று உள்ளார். இரண்டாம் வீட்டில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் என்று சொல்லுவார்கள் மிதுன ராசி. பொதுவாகவே இரண்டாம் இடம், ஏழாம் இடம், பன்னிரெண்டாம் இடம், எட்டாம் இடம், நான்காம் இடம். ஆனால் இது யோகமாக நன்மைகளை செய்வார் மிதுன ராசிக்கு. வீடு வாங்க, நிலம் வாங்க வாய்ப்புகள் உண்டாகும். அல்லது வீடு விற்று வீடு வீடு விற்று உங்களுக்கு வந்து வீடு விற்று கடன் அடைச்சு புதுசாக ஒரு தொழில் வியாபாரம் துவங்க அல்லது வெளிநாடு செல்ல ஏதோ திட்டம் போட்டு வச்சிருப்பீங்க. அதெல்லாம் இப்போ வந்து கைகூடக்கூடிய நல்ல நேரம். இரண்டாம் வீட்டில் செவ்வாய். முருகப்பெருமானை வழிபடுங்கள். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு அரளிப்பூ அர்ச்சனை செய்து அந்த செவ்வாய் கிரகத்திற்கு ஆரஞ்சு நிற வஸ்திரத்தை சாத்தி முழுத்தோரை பருப்பு செவ்வாய்க்குரிய தானியத்தை வைத்து தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதன் மூலம் நிறைய நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். பனிரெண்டாம் வீட்டில் மகர ராசிக்கு சுக்கிர பகவான் சுக்கிர பகவான் பணி விரயஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். மகர ராசிக்கு இன்னும் ஒரு அதாவது இன்னும் சில ஒரு ஒரு சில வாரங்களில் சுக்கிர பகவான் உங்கள் ராசியில் வரப்போகிறார். ராசியில் வந்து குரு பார்வை பெற பெறப்போகிறார். நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்பட ஏற்பட போகிறது. நிறைய அதாவது பதவி உயர்வு, சம்பள உயர்வு, அரசியலில் உங்களுக்கு வந்து அரசியலில் நீங்கள் இருந்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள் இருந்தாலும் சரி, மகர ராசிக்காரர்கள் இருந்தாலும் அரசியலில் இல்லை அரசாங்க வேலையில் வேலைக்காக முயற்சி செய்பவர்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். மாணவர்களுக்கு புதன் பகவான் குரு பார்வை பெறுவதால் மிதுனராசிக்கு நேயர்களுக்கு மிதுனராசி நேயர்கள் நேயர் மாணவ மாணவிகளுக்கும் மகர ராசி மாணவ மாணவிகளுக்கும் நிறைய நல்ல முன்னேற்றம், எந்த தடையும் இருக்காது. கல்வியில் வெற்றி பெறக்கூடிய நல்ல நேரம் இது. தேர்வு எழுதியிருந்தால் அதில் உங்களுக்கு சாதகமான நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண்களோடு நல்ல ஒரு வேலை, இந்த வேலை உங்களுக்கு காத்து கொண்டு காத்து கொண்டிருக்கும் நல்ல நேரம் இது. ஏழரை சனி மகர ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சனி வரப்போகிறார். மூன்றாம் இடம் சனி வந்தால் யோகம் என்று சொல்வார்கள். மகர ராசியை பொறுத்தமட்டில் பத்தாண்டுகளாக பலவிதமான சர்ச்சைகள், நிறைய கடன் சுமைகள், குடும்பம் ஃபுல்லாகவே எதிரியாக நிற்கும். ஒட்டுமொத்த பார்க்குறவங்கெல்லாம் எதிரியாக இருப்பாங்க மகர ராசிக்கு. அதெல்லாம் இனிமேல் மாறும். மகர ராசி நேயர்கள் இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். திருமணமாகாதல் திருமண பாக்கியம் உண்டாகும். நவகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுங்கள். மகர ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா மிரட்டினாலாம் அஞ்ச மாட்டாங்க. மகர ராசியும் சரி, மிதுன ராசி சரி. மிதுன ராசி பார்த்தீங்கன்னா அதாவது எந்த இடத்துல இறங்கணும், எந்த இடத்துல வந்து எதிர்க்கணுன்றது அவங்களுக்கு க்ளீனாக தெரியும். அவங்க பார்த்தா முதல்ல பார்த்தா சாதுவாக இருப்பாங்க. அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணால் அவங்க வந்து சிங்கமாக மாறி அவங்களுடைய சுய முகத்தை சிங்கம் சிங்க முகத்தை காட்டுவாங்க. அதனால வந்து கோபத்தை விட்டு விடுங்கள், இப்போ முயற்சியை செய்யுங்கள். மகர ராசிக்காரர்களும் ஏன் நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏன் இந்த இரண்டு ராசி நீங்க போட்டிருக்கீங்கன்னா சஷ்டாங்க ராசி, எட்டுக்கூடிய ராசி, திருமண வாழ்க்கையில் சில சிக்கல்கள் ஏற்படும். காதலிக்கும் பொழுது நான் உயிரை கொடுக்குறேன், அப்படியே நான் வந்து நீ இல்லைன்னா நான் தற்கொலை பண்ணிப்பேன், எனக்கு நீ தான் உலகம் அப்படி சொன்னவங்க வந்து ஒரு மூணு மாசத்துலேயே அவங்களுக்குள்ள ஒரு சில பிரச்சனைகள், எல்லோருக்கும் அல்ல, சில பேர்களுக்கு வரும். ஏன்னா நேரங்கள் மாறும்போது, திசைகள் மாறும் பொழுது மிதுன ராசியை பொறுத்த மட்டில் மிருகசீரிச நட்சத்திரம், திருவோதய நட்சத்திரம், இது புனர்பூச நட்சத்திரம், ஒன்பது பாதங்கள் கொண்ட இந்த மூன்று நட்சத்திரங்களும் உங்கள் மூன்று திசைகளை, அதாவது மிருகசீரிச நட்சத்திரம் செவ்வாய் திசை ஆரம்பமாக இருக்கும். அடுத்து திருவோதிரை நட்சத்திரம் ராகு திசை, அதன் பிறகு புனர்பூச நட்சத்திரம் குரு தசை. குரு தசை மகர ராசிக்கும் அந்த அளவுக்கு கை கொடுக்காது, மிதுனராசிக்கும் கை கொடுக்காது குரு தசை. அது அந்த கிரகம் உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கு அமர்ந்திருக்கிறதோ அதன்படியில் தான் உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும். மகர ராசி பொறுத்த மட்டில் உத்தார நட்சத்திரம் சூரியன் சூரிய தசையில் பிறந்திருப்பார்கள். அடுத்து திருவோணம் நட்சத்திரம் சந்திர தசையில் பிறந்திருப்பார்கள். அதுக்கு அடுத்து அவிட்ட நட்சத்திரம் செவ்வாய் தசையில் பிறந்திருப்பார்கள். செவ்வாய் தசைக்கு பிறகு ராகு தசை யோகங்களை வாரி கொடுக்கும். மகர ராசி நேயர்கள் பெண்களாக இருந்தால் ராகு தசையில் உங்களுக்கு திருமணம் ஆனால் நீங்கள் செல்லும் இடம் யோகத்தை கொடுக்கும். மகர ராசி நேயர்களுக்கு ராகு தசையில் திருமணம் ஆகும்போது அந்த அந்த நீங்கள் செல்லும் இடத்தில் செல்வம் இல்லை என்றாலும் அந்த இடம் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை தொடக்கூடிய வாய்ப்பு மகர ராசிக்கு ஏற்படும். மகர ராசிக்காரர்கள் அதிகமான, அதாவது மிதுன ராசிக்காரர்கள் எப்படி அறிவாற்றல் பேச்சாற்றல் மிக்கவர்களோ அதை விட தன்னுடைய அதாவது உர உறக்க எந்த எதை சொன்னாலும் அந்த குரல் வலிமையால் மகர ராசினியர்கள் தன் தான் நான் இப்படிதான், என்னை யாரும் எதுவும் செய்துவிட முடியாது அப்படின்ற ஒரு மிக தைரியமான மகர ராசினியர்கள். ஆனால் கோபத்தை தூக்கு தூக்கி போட்டுவிட்டு எனக்கு எல்லாம் தெரியும் என்ற எண்ணத்தை விட்டுவிட்டு இன்னும் எல்லோரிடமும் நீங்கள் வார்த்தைகளை டெலிவரி பண்ணும் பொழுது அந்த வார்த்தையில் கனிவு, சந்தோஷம், மகிழ்ச்சி அடுத்தவர்களுக்கு ஏற்படுமாயின் அதன் மூலம் உங்களுக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை உருவாகும். மகர ராசினியர்கள் December மாதம் நல்லதே நடக்கும். உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். மிதுன ராசிக்காரர்களும் மகர ராசினியர்களும் உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். முயற்சிக்கேற்ற உழைப்புக்கேற்ற ஒரு வெற்றியையும் ஊதியத்தையும் சனீஸ்வர பகவான் சனீஸ்வர பகவான் ரொம்ப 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 நல்லவர். மிதுன ராசிக்கு எட்டுக்குடையவர், மகர ராசிக்கு தனாதிபதி, ராசிக்கு அதிபதி சனீஸ்வர பகவான். அதனால நீங்க வந்து நேர்பா நேர்பாதையில் சென்றால் நிறைய நன்மைகள் உண்டாகும். வெளிநாடு செல்லும் சென்று படிக்க, வெளிநாடு சென்று வியாபாரம் செய்ய, அல்லது வெளிநாடு சென்று வேலை கிடைக்க முயற்சி செய்பவர்களுக்கு உங்கள் முயற்சி திருவினை ஆகும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானுக்கும் துர்கை அம்மனுக்கும் ராகு காலத்தில் தீபம் ஏற்றி உங்கள் வேண்டுதலை அவர்கள் பாதத்தில் வையுங்கள். நிச்சயம் முன்னேற்றம் உண்டாகும். மகர ராசி மிதுன ராசி யார் பெரியவர் என்று பார்க்காமல், யார் புத்திசாலி என்று பார்க்காமல், யார் வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெற என்னென்ன வழிவகை உள்ளதோ அத்தனைக்கும் முயற்சி செய்யுங்கள். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். இரு ராசிகளுக்கும் எல்லா செல்வமும் எல்லா ஐஸ்வர்யங்களும் எல்லா நன்மைகளும் உண்டாக செல்வ கணபதி பகவான் விநாயகப் பெருமான் அருளால் ஒன்பது கிரகங்கள் பிடிக்காத தெய்வம், சனி பிடிக்காத தெய்வம் விநாயகப் பெருமான். விநாயகப் பெருமான் அருளாலும் குரு தட்சிணாமூர்த்தி பகவான் அருளாலும் முருகப்பெருமான் அருளாலும் எல்லா சந்தோஷமும் உண்டாகட்டும். நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.